உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சீதோசன நிலைக்கு ஏற்றவாறு ஒரு சுக்குமல்லி காஃபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சுக்குமல்லி காஃபியை இரண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒன்று பால் சேர்த்து, ஒன்று வர காப்பியாகவும் செய்ய போகிறோங்க. இந்த காஃபியை இந்த மழை நேரத்தில் சாப்பிட்றதுனால இந்த மழை நேரத்தில் வரக்கூடிய தலைவலி, தலைப்பாரம், பித்தத்தினால் வரக்கூடிய தலைப்பாரம், நெஞ்சு சளி, வறட்டு இருமல், அப்புறம் பார்த்திங்கன்னா பசியின்மை, காய்ச்சல், உடல் வலி, இது எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. இந்த காஃபி போடுறதுக்கு நம்ம அந்த பொருட்கள்லாம் வறுத்து எப்படி இந்த காஃபி பண்ணுறதுன்னு சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த காஃபி ரெடி பண்ணுறதுக்கு மல்லி இருபத்தி அஞ்சு கிராம் எடுத்துருக்கிறேன். ஐம்பது மல்லி வாங்கினீங்கன்னா பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதே போல் சுக்குமை இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பத்து ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு மிளகு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி என்னோடய பொண்ணுக்கு தான் இந்த காஃபி போட போகிறேங்க. அவள் கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும்னு கேட்டிருந்தா அதனால் கால் ஸ்பூன் மட்டும் மிளகு எடுத்துருக்கிறேன். நீங்கள் பெரியவங்களுக்கு இந்த காஃபி ரெடி பண்ணுறதா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் கூட மிளகு எடுத்துக்கலாம். இப்போ சுக்கோட அந்த மேல் தோலை மட்டும் நல்லா கத்தியை வச்சு சுரண்டி எடுத்துக்கலாங்க. எப்பயுமே நம்ம இஞ்சிக்கெல்லாம் மேல் தோல் எடுப்போம் பார்த்திங்களா, அதே போல் இந்த சுக்குக்குமே மேல் தோலை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுக்குல உள்ள மேல் மேல் தோலெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். நானுமே சுக்கு வந்து ஐம்பது கிராம் வாங்கியிருந்தேன். பாதி மட்டும் பிரித்து எடுத்துக்கிட்டேன். மீதியை வந்து நம்ம இந்த பொடி நல்லா காலியான பிறகு அதுக்கப்புறமா நம்ம பொடியை அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரில் நல்லா மடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த சுக்கை நம்ம இடிகளில் சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து சேர்க்குறதுனால நம்ம மிக்சியில் சேர்த்து அடிக்கும் போது நல்லா நம்மளுக்கு அடிபட்டு வந்துடும். இப்போ எல்லா சுக்கையுமே நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ நம்ம சித்திரத்தை ஒரு துண்டு எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதுலேயுமே பாதி தான் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த சித்திரத்தை நல்லா இடிகளை எடுத்து கீழே வச்சுக்கிட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிறேங்க. அடுப்படி திண்டு மேலே வச்சு நம்ம தட்ட முடியாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த சித்திரத்தை. பாருங்கள், நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதையுமே சுக்கோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் நம்ம மல்லியை சேர்த்துக்கலாங்க. நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இந்த மல்லியை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்தால் போதும். நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரும், வாசனையும் நல்லா ஜம்முன்னு சூப்பராக வருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருக்குறோம். அதுக்கப்புறமா சுக்கு, மிளகு, மற்ற எல்லா பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுக்கிட்டு இதையும் நல்லா வறுத்துக்கிறேனுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ நல்லா சுக்கையும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இதையுமே மல்லியோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு மிக்சராக எடுத்துக்கிட்டு சுக்கு, சித்திரத்தை இதை மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறமா மல்லி மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த பொடியை இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கிறணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காஃபி போட்டுக்கலாங்க. காஃபி போடுறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டரை கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் இந்த பொடி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ நம்ம அடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை இந்த மாதிரி ஒரு பாட்டலில் நம்ம மாற்றிக்கிட்டு நல்லா மூடி இறுக்கி மூடி வச்சுக்கிற வேண்டியது. நம்மளுக்கு காஃபி போடணும்னு தோணும் போதெல்லாம் இந்த மாதிரி காஃபி போட்டு குடிச்சிக்கிற வேண்டியதாங்க. இந்த மாதிரி நம்ம பல்காக செஞ்சு கூட ஒரு பத்திலிருந்து இருபது நாளைக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு நிமிஷமாக நல்லா இந்த காஃபியை கொதிக்க விட்டுக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு காஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த காஃபியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா சுட சுட இந்த காஃபியை குடிக்கும் போது இந்த தொண்டை நம்மளுக்கு கரகரப்பு, சளி உடனே நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். இதுக்கு வந்து ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்காம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ பனங்கள் கண்டோ சேர்த்து குடித்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி பனங்கள் கண்டு தாங்க சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வடிகட்டிக்கிட்டாச்சு. இப்போ இந்த காஃபியை மூடி வச்சிடலாங்க. மறுபடியும் இந்த காஃபியை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம பால் சேர்க்க போகிறோம். ஒரு கிளாஸ்க்கு காய்ச்சின பால் சேர்த்துருக்கிறேன். பால் சேர்த்தா பிறகு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ தேவைக்கேற்ப பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். எப்பயுமே நம்ம பால் சேர்த்து இந்த மாதிரி காஃபி போடும் போது பனங்கள் கண்டு சேர்க்குறதா இருந்தால் அடுப்பு ஆஃப் பண்ண பிறகு தான் நம்ம பனங்கள் கண்டு சேர்க்கணும். இப்போ நல்லா பாலையும் நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரெண்டு விதமான காஃபியும் சூப்பராக நல்லா சுட சுட இந்த மழை நேரத்துக்கு ஏற்றவாறு ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோடய பொண்ணுக்கு இப்போ ரெண்டு மூணு நாளாக ஒரே இருமலாக தான் இருந்தது. அதனால தான் இந்த காஃபி நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். எப்பயுமே இருமல் காய்ச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற நேரம் இதை அடிக்கடி செஞ்சு கொடுப்பீங்க. நல்ல ஒரு சளிக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். அதனால தான் சரி ஒரு வீடியோவாக போட்டுருவோம், மற்ற எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினச்சிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. சளி இருமல் அதிகமாக இருக்கும் போது பால் சேர்க்காத வர காஃபியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களுமே இதே அளவுகளோட இந்த காஃபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.